ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம K M textile தாங்க இருக்கோம். ஸோ இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேன்சி சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம எல்லாம் பார்க்க போகிறோம். ஃபேன்சினா ஃபேன்சி இல்லைன்னா பட்டு சேலையான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா என்ன தான் ஃபெஸ்டிவல் வந்தாலும் ஃபங்க்ஷன் வந்துட்டோம்னா அந்த வீடியோ களை கட்டும்ல, அந்த மாதிரி தாங்க. ஸோ ஃபங்க்ஷனுக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஏன்னா இப்போ நீ அடுத்து பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம வந்து ஃபெஸ்டிவலை கடந்துட்டோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா முகூர்த்த மாதங்கள் வந்துடும் தொடர்ச்சியாக. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சேலை எல்லாமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. வாங்க அப்படியே ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா அன்னம்லே அன்னம் சாரி, இது ட்ரீம் கேர்ள்னு ஒரு சாரி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வரும். சூப்பராக இருக்கும் பாருங்க. விசிறி மடிப்பில் செம்மையாக கொடுத்துருக்காங்க சாரி பட்டுல. இங்கே பாருங்க, அப்படியே ஒவ்வொரு கலெக்ஷனாக பாருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு விலை கம்மி, நந்தினின்ற சாரி வெறும் நானூற்றி நாற்பது ரூபா தான். நீங்கள் எடுப்பீங்களா நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு? சாதா சாரி தான் கிடைக்கும். நாங்கள் பட்டு சேலையை கொடுக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் ரூபாய்க்கு நாங்கள் வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா விசிறி மடிப்பில் ஆயிரம் ரூபா சார். ஸோ அதான் பட்டுலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவாலேருந்தே நாங்கள் வச்சுருக்கோம். முந்நூறுரூவாலேருந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அறுநூத்தம்பது ரூபா. ஸோ அப்படியே உங்களுக்கு ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மாற மாற உங்களுக்கு ரேட்டு மாறும், துணி அதே மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இது பாருங்க, இது ஒரு டைப்பு பட்டுல, இது ஒரு டைப்பு சூப்பராக இருக்கு பாருங்க. வர்ஷினி வர்ஷினி ஃப்ளோட்னு சொல்லி ஒரு ப பட்டு சாரி பாருங்க. லோட்டஸ் இந்த சேலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா வரும். ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரத்தி ஐம்பது ரூபா வரும். இந்த சேலை பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஸோ அந்த அளவுக்கு கிராண்டாக இருக்கும். நீங்கள் ஒரு ஆளுக்கு கிஃப்ட் பண்ணணும்னா கூட வாங்கி கொடுத்துக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு கிராண்டாக இருக்கும் சாரி, சூப்பராக இருக்கும். ஸோ இது பாருங்க எழுநூத்தி தொண்ணூறுரூவா. நான் அக்கா சொல்லாமே எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது நிறைய. ஆனால் ரேட் வந்து அவ்வளோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் நாங்கள் வச்சுருக்கோம். ஒவ்வொரு தரத்துல இருக்கும், ஒவ்வொரு துணி மெட்டீரியல்ல இருக்கிற மாட்டோம். ஸோ இது பார்த்தி இதெல்லாம் நீங்கள் நம்ப முடியுமா? இது வெறும் முந்நூற்றி பத்து ரூபா தான் நம்மகிட்ட. பட்டு சேலை முந்நூற்றி பத்து ரூபா இது. இதை பாருங்க ஐநூற்றி அறுபது ரூபா. ஸோ இது மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குங்க, காமிக்க முடியாது, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, நம்ம K M textile நேரில் வாங்க, கலெக்ஷன்ஸ் நிறையா பார்க்கலாம். இந்த இது பாருங்க, பென்னி டைப்பில் இருக்கு பாருங்க, சூப்பராக. இது எல்லாமே சாஃப்ட் சில்க்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. கீழே பார்டர் க்ரீன் சாரி பார்டர் வந்து ரோஸ் கலரில், மேலே வந்து கேரளா டைப்பில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஏ எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் ரேட்டு. ஸோ இது பாருங்க, இது ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. ஸோ ரேட்டு கூட இருக்குன்னு நினச்சி பயந்துருவாங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் வச்சுருக்கோம். உங்களுக்கு விலை கம்மினா விலை கம்மி எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் ரேட்டு கூடது கிராண்டாக வேணா கிராண்டாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுதான் நீங்கள் ஆயிரம் ரூபா. இது பாருங்க, இது கிராண்டாக இருக்குது, எழுநூத்தம்பது ரூபா தான் இந்த சாரி. சூப்பராக இருக்கும் பாருங்க இந்த சாரி, எழுநூத்தம்பது ரூபா. இது பாருங்க ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான் இந்த சேலை. இது பாருங்க நானூற்றி பதினஞ்சு ரூபா தான்.
இது பாருங்க, சூப்பராக இருக்கும். ஆயிரத்தி நூறுரூவா இந்த சேலை. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு பட்டு சாரி, மித்தாலின்ற கம்பெனியில் சூப்பராக கொடுத்துருக்கோம். இது சூப்பராக இருக்கும் பாருங்க,
பேப்பர் எடுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சூப்பராக இருக்கும், கிராண்டாக செம்மையாக இருக்கும். சேலை அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இது பாப்கார்ன் மெட்டீரியல் மாதிரி இருக்கு.
பாப்கார்ன்லாம் இல்லை, இது வந்து soft silk,
ம் soft digital print.
digital print soft silk. இது அது சைடில் கொஞ்சம் வச்சு வந்துடுது பாருங்க. வித் ஸ்டோனோட வந்துடும். ஸ்டோன்னா உடம்பு ஃபுல்லாக ஸ்டோன் இருக்காது, இந்த மாதிரி ஃப்ளவரில் மட்டும் இருக்கு பாருங்க. சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃப்ளவரில் மட்டும்தான் ஸ்டோனே இருக்குது. இந்த சேலை அருமையாக இருக்குங்க. ஸோ இது ரேட்டு எடுத்துட்டோம்னா அதே மாதிரி தான் உங்களுக்கு தௌசண்ட் தௌசண்ட்குள்ளே தான் வரும் எல்லாமே ரேட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, இது இந்த சேலை சூப்பராக இருக்கும். இது எண்ணூற்றி இருபது ரூபா தான். இது அருமையாக இருக்குது இந்த சேலை. ஒரு பார்க்கும் போதே ஹை லுக்கு இருக்குது பாருங்க, கிராண்டா. ஸோ டீச்சர்ஸ்லாம் கட்டினா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆஷ் கலரில் வந்துடுது. ஸோ காம்பினேஷனே சூப்பராக இருக்குது. கலரு இங்கிலீஷ் கலர்னு சொல்லுவோம் இது. இது இங்கிலீஷ் கலரு. ஸோ இந்த மாதிரியான பட்டு டிசைன்ஸ் தான் பண்ணி பார்த்துருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பட்டு தாங்க. ஏன்னா பட்டு கலெக்ஷன்ஸாக அவ்வளோ இறக்கி வச்சுருக்கோம் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில். எங்கள்கிட்ட சாரீ கலெக்ஷனோட பட்டு தான் அதிகமாக இருக்குது. இங்கே வந்து பாருங்கள், இங்கிட்டு வாங்களேன், எங்கே வாங்க உள்ள காமிக்கிறேன். இங்கே இது எல்லாமே இப்போ வந்திருக்க சாரீ. நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே தெரியும் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இது எல்லாமே இப்போ வந்திருக்கு. ஒன்று எடுத்து காமிக்கிறேன் அப்படின்னு பாருங்க. இது எல்லாமே கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் எடுத்து கொடுப்போம். ஏன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்கும், ரேட்டு கூடாது. இது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபா போட்டு பாருங்க இது ஸ்டோனோட. இதெல்லாம் வந்து இது வந்து பொண்ணு கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிராண்டாக கேட்குறவங்களுக்கு கிராண்டாக கொடுத்துருக்கோம். இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோனு ஸ்டோன் இல்லாமல் எல்லாமே வந்துடும்.
எடுங்க, பேப்பர் எடுங்க. பேப்பர் எடுத்தால் தான் தெரியும். ஏன்னா ஃபுல்லாக காப்பர்
ம்
காப்பர். ம்
எல்லாமே காப்பர். இது
சூப்பராக இருக்குது. ஆ, பின்னாடி திருப்புங்க.
சூப்பராக இருக்கும்.
உடல் ஃபுல்லாக அப்படி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்கும். கோச்சுக்காய்ங்க நம்ம ஓன் பண்ணி காமிக்கணும்னா அப்படி இருக்கும். ஓன் பண்ணி காமிச்சோம்னா ஃபோல்டிங்கே உடஞ்சி போயிடும், ரொம்ப இதாயிரும். நேரில் வாங்க, கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறையா பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க பட்டு எல்லாமே. நாங்கள் வந்து எல்லாமே ஓப்பன் பண்ண முடியல அப்படின்னு நினச்சி நிறையா பேர் வருத்தப்பட்டிருப்பீங்க. வருத்தம்லாம் படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கேஎம் டெக்ஸ்டைலுக்கு நேரில் வாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நல்லா அழகாக உடச்சி உங்களுக்கு ஃபுல்லாக நம்ம காமிப்போம் எல்லாமே. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் வச்சுருக்கோம். முந்நூறுவாலேருந்து நான் சொல்லும்படி தான் முந்நூறுவாலேருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் நம்மள்ட்ட பட்டு சேலை இருக்குது. ஸோ வந்து நம்ம கேஎம் டெக்ஸ்டைலுக்கு உடனே வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம km textile எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா madurai vilakkuthoon Kamarajar சாலை Adyar Anadha bhavan அப்படி எதிர்ப்புற சந்துக்குள்ள தான் நம்ம கடை இருக்குது. ஸோ புதுசாக அந்த வீடியோ பார்க்குற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ரெகுலர் கஸ்டமர் தெரியும். புதுசாக அவங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த சேனல் நம்ம வந்து இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறையா நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஃபேன்சி சேரீல அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.